Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் இன்னைக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1,00,391 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 956 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது 0.96% இன்னைக்கு கூடியிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,16,234 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 2,528 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு 2.22% இன்னைக்கு அதிகமாக இருக்குது. இன்றைய வெள்ளியோட விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 128 ரூபாய் 10 பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 10 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,28,100. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,162. ஒரு கிராமுக்கு 109 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 81,296. ஒரு சவரனுக்கு 872 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,705. ஒரு கிராமுக்கு 85 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 61,640. ஒரு சவரனுக்கு 680 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,315. ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 74,520. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு 800 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.